அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு போராட்டம் நடந்துச்சுங்க. அந்த போராட்டத்தோட பெரும் காமெடியாக போச்சுங்க. பிஜேபிக்காரங்க போராடுறாங்க. பிஜேபி போராட்டம்னாலே ஒரு காமெடி தான். ஆனால் இந்த போராட்டத்தில் ஒரு பெரிய காமெடி இருக்குதா என்னன்னு பாருங்க. மோடியின் ஊழலை எதிர்த்து பிஜேபியே போராடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோஷம். முன்ன இருக்கிறவன் என்ன கோஷம் சொல்கிறேன் அப்படிங்கிறத பின்ன இருக்கிறவன் கவனிக்கல. அது ஆமா அப்படின்னு கையை தூக்குறாங்க. ஆட்டு கூட்டம் சொல்லுவாங்கல்ல, செம்மறி ஆட்டு கூட்டம், அது இதுதான். போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்னு சொன்ன உடனே அதை அப்படியே பின்னாடி அப்படியே சொல்கிறது. எதை சொல்கிறான்னு தெரில, அப்படியே சொல்லிடுறது. ஒரு கட்சி என்னடானா துண்டு சீட்டை பார்த்தே படிக்குது. துண்டு சீட்டு இல்லைன்னா கட்சியின் பேரே மறந்துடும் போல இருக்குது ஒரு கட்சிக்கு. இன்னொரு கட்சி என்னடான்னா எழுதி கொடுத்த என்னத்தையாவதுனாலும் பதிச்சுட்டு போயிடுது. இன்னொரு கட்சி என்னடான்னா போராட்டம் அறிவிக்கிறத தங்க சொந்த கட்சியை எதிர்த்தே போராடுது. இவ்வளவு கட்சிகளுக்கு மத்தியிலையும் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இதய அறுவை சிகிச்சைக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் சேர்றான். ஓட்டு மட்டும் யாருக்கு போடுறான்னு தெரிய மாட்டேங்குது. பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சியா கெட்ட கட்சியாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பேசலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க எந்த நம்பிக்கையை இந்த கட்சி நம்மளை காப்பாற்றுன்னு இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. எந்த நம்பிக்கையில் இந்த கட்சி இந்த நாட்டை காப்பாற்றுன்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், அதை குறித்தான போராட்டம். டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல் விசாரிங்க, அது குறித்து போராட்டம். டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோன்னு போராடலை பிஜேபி. ஏன் அது போராட்டம்னா அப்படின்னு நினைக்கிறீங்களா? போராடலாங்க. ராமன் என்னைக்காவது மது குடிக்க சொன்னாரா? கிருஷ்ணன் என்னைக்கா மது குடிக்க சொன்னாரா? இல்லை இந்து மத தெய்வங்களை தான் மது குடிக்க சொல்லியிருக்குதா? டாஸ்மார்க் வச்சு நடத்துங்கன்னு எங்கேயாவது ஸ்லோகங்கள் எழுதியிருக்குதா? அப்படி ஒன்றும் இல்லை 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 இல்லை. நாடே உங்கள்கிட்ட தான் இருக்குது. பத்து வருஷத்துக்கு மேலே மொத்தமாக இந்தியா முழுக்க கிடையாது லிக்கர், ஆல்கஹால் எதுவுமே கிடையாது. TASMAC ban, alcohol ban, beeda ban பண்ணியிருந்தோம். எல்லாம் பீடா போட்டு எச்சி துப்புறீங்க, எல்லாம் பேன் பண்ணியிருந்தோம். சிகரெட்டு கிடையாது, no more cigarette, no more beedi. Hundred percent pure நாடாக இருக்க போது, இது ராம பூமியாக இருக்க போது, அப்படியே சொர்க்கமாக மிதத்தில் மிதக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பேச சொல்லுங்க. அவங்கள பேச மாட்டாங்க. ஏன்னா அங்கிட்ட இருந்தால் வருமானமே வருது. அந்த கம்பெனிகளில் கட்டிங் வாங்கி தானே கம்பெனி கட்சி நடத்தணும்.
இதுதான் பிஜேபியோட நிலைமை. நாடே அவங்கிட்டு இருக்குது. ஒரே நாள் ராத்திரியில் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்த முடியுது, ஒரே நாளில் லாக்டவுன் போட முடியுது, ஒரே நாளில் டாஸ்மார்க் நிப்பாட்ட ஏன் முடியாது அவங்களால? இந்தியா முழுக்க சாராயம் வேண்டாம்னு சொல்லிடுவோங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை வச்சு நல்லா பேசுவாங்க அரசியலுங்க கூட்டங்கள். தம்பி நம்மெல்லாம் இந்துக்கள், நம்மெல்லாம் அப்படி அவங்க வேற. ஐயா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாமெல்லாம் இந்துக்கள் சரி, ஒன்று கூடிடுவோம் சரி, ஒன்று கூடி என்ன புடுங்க போகிறோம்? அடுத்த கேள்வி. ஒன்று கூடின அப்புறம் இடத்தை புடுங்க போகிறோன்னு கேட்குறேன், பதில் இல்லை. சரி நாமெல்லாம் வாங்க இந்துக்கள் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், போராடுவோம், எல்லாம் ஒன்றா கூடிடுவோம். கூடுனதுக்கப்புறம் இந்துக்களுக்கெல்லாம் கல்வி இலவசமா? மருத்துவக் கல்லூரியில் சீட்டு இலவசமாக கொடுத்துட்றீங்களா? வசூல் பண்ணாமல் கொடுத்துட்றீங்களா? காலேஜ் நடத்துகிற முக்கால்வாசி பேர் இந்து தானே, சீட்டை சும்மா கொடுத்துட்றானா? வாய்ப்பு இருக்குதா? இந்துக்கள் தானே சாராயம் அதிகம் குடிச்சு செத்து போகிறான். அதிகமாக மது குடிச்சு செத்து போகிறது இஸ்லாமியர்களா? அது மதத்தில் மதுவே குடிக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் மதுவே குடிக்கிறதே இல்லை. அப்போ இந்துக்கள் அழியணுங்கிறதுக்காக ஒரு கட்சி நடக்குது, அதுக்கு பேர் பிஜேபி. இந்துக்கள் மேலே உண்மையிலேயே அக்கறை இருந்தால் அவங்க செய்ய வேண்டிய மொத வேலையே சாராய கடை நிப்பாட்ட வேண்டியதான், மொத வேலையே இந்த பீடா போடுறது நிப்பாட்ட வேண்டியதான், மொத வேலையே ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ் நிப்பாட்ட வேண்டியதான். தியேட்டரில் படம் பார்க்க போனால் ஸ்மோக்கிங்கை பற்றி விளம்பரம் போடுறது, ட்ரிங்கிங் ஆள்களை பற்றி விளம்பரம் போடுறது, பீடா வைக்கிறத பற்றி விளம்பரம் போடுறது, அதுக்கு நிறைய கோடிகளை செலவு பண்ணுறாங்க. அந்த பரதேசி பன்னாட சிந்தனை நாடு முழுமைக்கு இதெல்லாம் பேன், ஸ்ட்ரிக்ட்லி பேன் அப்படின்னு சொன்னால் வரப்போகுதா? அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் என்ன செய்யறது? அரசியலாக்குவாங்க. அரசியலாக்கி பூச்சாண்டி காட்டி நம்மள்கிட்ட நாங்கள் நல்ல கட்சிங்க, நாங்கள் வந்து அப்படி புட்டிங்கி தள்ளிடுவோங்கன்னு காட்டுறது. டாஸ்மார்க் ஊழலை பற்றி தனியாக பேசுவோம், டாஸ்மார்க் ஏன் வேணும்னு முதல்ல பேசுவோம். இதுதான் என்னுடைய கேள்வி. டாஸ்மார்க் ஊழல் நடக்கலையா, நடந்திருக்கா? ஆமாம், இப்போ குடியார போயிட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினா என்னங்க? இது திமுக நிலைப்பாடு. குடிக்க போகிறேன், டாஸ்மார்க்கில் அந்த குடியார பாட்டில் மட்டும் நடக்குதா? வெளியே பிளாஸ்டிக் அந்த தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறாங்களா கிளாஸு, அது வெளியே வாங்கினா ஒரு ரூபாய் தான், உள்ளே வாங்கினா அஞ்சு ரூபா. ஒரு ரூபாய் இங்கே அவன் ஜிஎஸ்டி கட்டுறான், ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு உள்ளே அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான், ஜிஎஸ்டியை கட்டுறான், ஜிஎஸ்டி பில் தரானா? வெளியே சுண்டல் வாங்கினா பத்து ரூபா, உள்ளே வாங்கினா முப்பது ரூபா, ஜிஎஸ்டி பில் தரப்போறானா? எலைட் பார், ஏசி பார் வைக்கிறீங்க, இங்கே வாங்குற பியரை அங்கே வாங்கினா கூட இரநூறுபா வருது. இந்த பில் தரப்போறானா? ஜிஎஸ்டி பில் தரப்போறானா அவன்? யாரை ஏமாத்துறது நடக்குது? யாரை ஏமாத்து நடக்குது? அண்ணாமலை தெரியாமல் நடக்குது அதெல்லாம்? அண்ணாமலை தெரியாதா? அவர் ஐபிஎஸ் தானே, பெரிய அதிகாரி தானே. நாட்டில் இதுக்கு முன்னாடி இந்த டிரான்சாக்ஷன்லாம் அவர் கேள்விப்பட்டதே இல்லையா? பதவியில் இருக்கிறப்ப இந்த மாதிரி சாராய ஊழல், சாராய பிரச்சனையை பற்றி எங்கேயுமே போய் அரெஸ்ட் பண்ண போனது இல்லையா? ஒரே வருஷத்தில் எத்தனையோ கேஸை பிடிச்சாராமே, அதிலே ஒரு சின்ன ஒரு பெட்டு பெட்டி கேஸ் கூட சந்திச்சிருக்க மாட்டார் அந்த மாதிரி வழக்குகளை.
படிச்சுட்டா பாரு, இருபதாயிரம் புத்தகங்களை படித்தவர். இந்தியா முழுமைக்கு இருக்கிற மொத்த டாஸ்மாக் கடைகளை மூடிட்டா நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் இல்லாமல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் தெளிவாக நடக்க முடியும்னு எந்த ஒரு இடத்துலையும் மேடையில் பேசுனது கிடையாது. இவன் ஒரு ஆளுன்னு இவன் பின்னாடி கூட்டம் போய் பற்றில அந்த கூட்டத்தை ஆட்டு மந்தை கூட்டம்னு சொல்கிறோம். விளம்பரப்படுத்துகிறாங்க, நாடு முழுமைக்கு விளம்பரப்படுத்தி நாங்கள் நாட்டை ஆண்டெல்லாம் பிடிங்கி தள்ளிடுவோங்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவே ஆண்டு நீங்கள் ஒன்றும் பிடுங்கலை, இத்தனூண்டு இருக்கிற தமிழ்நாட்டை ஆண்டு அப்படி என்ன கிழிச்சு கேட்பேன் எட்டுற போறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த நாட்டில் பிஜேபி எதையாவது மாற்றத்தை கொண்டு வந்துடும் தமிழ்நாட்டில் நம்புற நீங்கள் முட்டாள். அதை ஏங்கிறத மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். இந்தியாவே உங்கள்கிட்ட இருக்குது, மொத்த நாடே உங்கள்கிட்ட இருக்குது. அதில் ஒரு மாநிலம்தான் ஒரு நாட்டோட மொத்த சட்டத்தையே மாற்ற அதிகாரம் உங்க கையில் கொடுத்து ஒன்றும் பிடுங்கலை. ஒரு மாநிலத்தை கொடுத்து என்ன பிடிங்கிற போறீங்க? என்னதான் பிடிங்கிற போறீங்க? நாட்டில் நிதியமைச்சர் எந்த தேர்தலையும் போட்டிட்டது கிடையாது, போட்டிட்டு அந்த தேர்தலையும் வெற்றி பெற்றதும் கிடையாது. ஆனால் இராணுவ அமைச்சர், அப்புறம் நிதியமைச்சர், நான் எவ்வளோ வரி கட்டணும்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க. நான் ஒரு பொருளை வாங்கும்போது வரி, அந்த பொருளை அவன் தயாரிக்கிறதுக்கு பண்ணும்போது வரி, அவன் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் வாங்கும்போது வரி, வாங்கின பொருளை நான் உபயோகப்படுத்துறதுக்கு, அதாவது நான் மறுபடியும் மறு விற்பனை செஞ்சு அதுக்கும் வரி. அப்போ ஒரு பொருளுக்கு எத்தனை முறை வரி வருது? அது கொஞ்சம் நஞ்சமாக வாங்குறீங்க, இருபத்தெட்டு பதினெட்டுன்னு போட்டுகிட்டே இருக்கிறீங்க. இத்தனூண்டு நாடு சிங்கப்பூர், ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் சுத்தளவு இருக்கிற நாடு ஏழு சதவீதம் தான் வாங்குது. ஏழு சதவீதம் தான் வரி வாங்குது. அந்த நாட்டில் கூடிய சாலை கட்டமைப்பு எப்படி இருக்குது? பதினெட்டு பர்சன்ட் அங்கிட்ட வாங்குறீங்க. என்ன கட்டமைப்பு இருக்குது? ஒரு தாலியும் இல்லை. பிஜேபி வந்தால் ஏதாவது மாறிடும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு மயிரும் மாறாது அப்படின்றத தான் உங்களோட சொல்ல விரும்புகிறேன். ஆர்ப்பாட்டம் இது போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராகவே பிஜேபி போராட்டம் பற்றிலா அந்த அளவுக்குள்ள தான் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு மூளை இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோதான் மூளை இருக்குது. முன்னாடி இருக்கிற என்ன சொல்கிறான் அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாம கூட ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன். டாஸ்மாக் ஊழலை பற்றி போராட்டம் சரி, இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க குடிக்காமல் வந்திருப்பாங்கிற உத்தரவாதத்தையாவது அண்ணாமலை கொடுக்க முடியுமா? என்னால் சொல்ல முடியுங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டம் அது நடக்கிற இடம் எங்கேயுமே டாஸ்மாக் கடையில் வருமானம் அன்னைக்கு கிடையாது. ஹிஸ்ட்ரி இருக்குது. அண்ணாமலை படித்த படித்த ஐபிஎஸ் தானே, எந்த இடத்துல கூட்டம் போட்டாங்க? கடந்த பத்து வருடங்கள் எடுங்க, கடந்த பத்து வருடங்களை எந்த தேதியாவது ஒரு தேதி எடுத்து இந்த நாம் தமிழர் கட்சி போட்ட கூட்டம் எங்கே, அதுக்கு பக்கத்தில் இருக்க டாஸ்மார்க் எங்கே, கடந்த நாளைக்கு முன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட டிரான்சாக்ஷன்ஸ் எவ்வளோ லாபம் வந்துருக்குன்னு போட்டு பாருங்க. நாம் தமிழர் கட்சி போயிருந்தனால அங்கே வருமானம் கூடியிருக்காது. இதான் உண்மை. இந்த உண்மையை வச்சுக்கிட்டு தான் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுது. மதுக்கடைகளை மொத்தமாக மூடணும், மது சம்பந்தப்பட்ட ஊழலை விசாரிக்கணும், அதுக்கு முதல்ல மதுக்கடையை மூடணும். மூடுறதுக்கு அப்புறம் தான் விசாரிக்க முடியுங்கிறதா நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. சரி, கொள்கைகள் மாறலாம், கோட்பாடு மாறலாம், நாம் எல்லாரும் தமிழர்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிடுங்க. இந்துக்கள் அப்படின்றது நாம் கும்பிடுற மதத்துக்காக போனது, கிறிஸ்தவர்கள் நாம் கும்பிடுற மதத்துக்காக போனது, இஸ்லாமியர் கும்பிடுற மதத்துக்காக போனது. நாம் எல்லாரும் தமிழர்கள். முதல்ல நம்ம நாட்டை நம்ம ஆளணும், அதுக்கு முதல்ல வழி செய்யுங்க. அப்புறமா யார் ஊழலை ஒழிக்கிறதுங்கிறத யோசித்து பேசுவோம். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.